ஒளிப்படம் எடுத்து உலகம் முழுவதும் பார்க்கிற அறிவொளி காணொலிய இயக்குனர் தாமோதரன் அவர்களுக்கும் மற்றும் அன்பு தோழர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த நிகழ்வு சிறப்பாக ஏற்பாடு செய்து ஒரு நூற்றாண்டு கால வரலாறுமே பதிவு செய்ய நிகழ்வு ஏற்பாடு செய்திருக்கிறது. சுயமரியாதை இயக்கம் சுயமரியாதை இயக்கத்தை பற்றி பெரும்பான்மையான வயது முதிர்ந்த பெரியவர்கள் கற்றிருப்பார்கள். ஆனால் இந்த கால இளைஞர்கள் சந்திக்க வாய்ப்பில்லை. அதிலும் இளைய தலைமுறை கல்லூரி மாணவர்கள் சுயமரியாதை இயக்கம் என்றால் என்ன, தந்தை பெரியார் எதற்காக அதை ஆரம்பித்தார், 1925 இந்த சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்கிற வரலாறு எல்லாம் திராவிட கழகம்தான் உங்களுக்கு விளக்க முடியும். இதிலே ஒரு நூற்றாண்டு கால வரலாறு, 100 ஆண்டு காலம் என்று சொன்னால் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அதனுடைய செயல்பாடுகள் அதை நாம் கண்கூடாக பல அரசு, இங்கே தமிழக அரசுகள் பல அமைந்து நீதி கட்சி ஆட்சி முதல் நம்முடைய திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற அத்தனை இயக்கங்களும் ஆட்சி செய்த காலத்தில் தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கத்துடைய கருத்துக்களை தான் சட்ட வடிவமாக்கினார். அந்த மாநாட்டில் தான் 1929 கூடிய செங்கல்பட்டு மாநாட்டிலே தான் ஜாதி ஒழிப்பு தீர்மானம், பெண்ணடிமை ஒழிப்பு தீர்மானம், சமூக நீதி தீர்மானம் என்ற பல தீர்மானங்களை இயற்றிய வரலாறுகள் உண்டு. அந்த வரலாறுகள் எல்லாம் இன்றைக்கு அதே காலகட்டத்திலே 1925 தொடங்கிய RSS இயக்கம் இன்றைக்கு மோடி என்கிற ஒரு RSS பிம்பம், மோடி என்கிற ஒரு RSS தொண்டர் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பாக வந்து பிரதமராக இருக்கிறார். நம்முடைய ஆட்சி காலம் தன்னிடமுடைய 60 ஆண்டு காலம், திராவிட இயக்கத்துடைய ஆட்சி காலம் 60 ஆண்டு காலம். இந்த 60 ஆண்டு காலத்திலே இயற்றிய சட்டங்கள் ஏராளம். ஆனால் சனாதனத்தை பரப்புகிற அந்த சனாதன கும்பல், அந்த RSS கும்பல் இன்றைக்கு ஜாதி வாரி கணக்கெடுப்புகளை இழுக்காமல் தடுக்கிறது. அதை நாம் போராடி கொண்டிருக்கிறோம். அதே போன்றுதான் இன்றைக்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கம் எப்படியும் ஆளுகிற திராவிட மாடல் அரசாங்கம் இன்றைக்கு வணக்கம் வாங்க.
எப்படியும் இந்த சனாதன கும்பலை விரட்ட வேண்டும். அதை வருகின்ற 2026 தேர்தலிலே அவர்களுடைய பொய் முகமூடிகளை, தேர்தலிலே செய்கிற வாக்குச்சீட்டு மோசடிகளை, மக்களிடமிருந்து பறிக்கப்படுகிற வாக்குச்சீட்டுகளை, வாக்கு உரிமைகளை எப்படியும் அவர்களிடமிருந்து நாங்கள் அவர்களை விலக்கி மக்களுக்கு தெளிவாக்கி சரியான நம்முடைய திராவிட ஆட்சி இயக்கத்தை நடத்த தமிழ்நாட்டில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பதுதான் திராவிட கழகத்துடைய நோக்கம் கூட. அதற்காக வருகை தந்திருக்கிற நம்முடைய தஞ்சை பல்கலைக்கழகத்துடைய தந்தை பெரியார் தனியாமை பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர் முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் கிராம பிரச்சாரத்துடைய பிரச்சார செயலாளராக, மாநில செயலாளராக இருந்து கொண்டு இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உரை மிக சிறப்பான ஒரு உரையாக அமையும். ஆகவே அவர்களுக்கு வழி உரை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக ஐயா அன்பரசு ஐயா சிறிது நேரம்.
இந்த திராவிட கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் சுயமரியாதை அப்படி என்ற சொல்லை நாம் பார்க்கும் பொழுது தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட சுயமரியாதை இயக்கம், சுயமரியாதை என்ற சொல் ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் ஒரு ஜாதி ஒழிய வேண்டும் என்று போராடியவர், பெண் அடிமைத்தனம் ஒழிய வேண்டும் என்று போராடியவர், இப்படி எல்லாவற்றிற்கும் அடிப்படை என்னவென்றால் மனிதனுக்கு சுயமரியாதை இருக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக அந்த சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் அவர்கள் தோற்றுவித்தார். தந்தை பெரியார் அவர்கள் சொல்லும் பொழுது சுயமரியாதை என்ற சொல் தனிப்பட்ட ஒரு நபருக்கு மட்டுமல்ல அந்த சுயமரியாதை, எதிரில் இருக்கிற அந்த மனிதனுடைய சுயமரியாதையும் காக்கப்பட வேண்டும். தன்னுடைய சுயமரியாதை மட்டுமல்ல, எதிரில் இருக்கும் சுயமரியாதையும் காப்பாற்றுவதுதான் சுயமரியாதை நான் சொல்லுவேன். அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த சுயமரியாதை இருக்க வேண்டும் என்பதை விட எதிரில் இருக்கிற மனிதனையும் சுயமரியாதையோடு நடத்த வேண்டும் என்று இந்த சுயமரியாதை இயக்கத்தை துவக்கியவர் தந்தை பெரியார் அவர்கள். இன்றைக்கு பார்த்தோம்னா மனித நேயத்தினுடைய அடிப்படையிலும் சுயமரியாதையினுடைய அடிப்படையிலும் திராவிட கழகத்தை தந்தை பெரியார் அவர்கள் துவங்கினார் என்றால் இந்த நூற்றாண்டில் நாம் கண்ட பலன் என்ன என்பதுதான் இங்கே விளக்குவதற்காக வந்துள்ளார்கள். இந்த விளக்க உரையை நாம் கேட்கும் பொழுது, இந்த சுயமரியாதையை பற்றி நாம் சிந்திக்கும் பொழுது, இந்த மனிதர்கள் சுயமரியாதையோடு வாழ்ந்தார்களா, ஏன் சுயமரியாதை இயக்கத்தை தந்தை பெரியார் துவங்க வேண்டும் என்று நாம் பார்த்தோமே ஆனால், வரலாற்றை பற்றி முன்னோக்கி சென்று பார்த்தோமே ஆனால், இந்த இன்னைக்கு 79வது ஆண்டு சுதந்திர தின விழாவை கொண்டாடணும். நாம் எல்லாருமே சுதந்திர விழா தினத்தை கொண்டாடுறோம் அப்படின்னு சொன்னா, நாம உண்மையிலேயே சுதந்திரம் நமக்கு இந்த நாட்டுக்கு கிடைச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மையிலேயே நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை. ஒரு ஊரும் ஒரு சேரியும் தனித்தனியா ஒரு கிராமத்துல இருக்கு அப்படின்னா நமக்கு எப்படி சுதந்திரம் இருக்கு, சுயமரியாதை எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஒரு பார்ப்பனனும் ஒரு பறையனும் இருக்கிறோம் இந்த நாட்டுலன்னா சுதந்திர நாடு நம்ம எதிர்பார்த்து. அப்போ தந்தை பெரியாருடைய அடிப்படை சிந்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து சுயமரியாதை மனிதனுக்கு இருக்கணும் அப்படின்றது தான் அவருடைய அடிப்படை சிந்தனை. ஆகையினால் தான் நம்ம சொல்றோம். இன்றைக்கு பார்த்தோம்னா கடவுளாக இருந்தாலும் சரி, அது மற்ற விஷயத்துல இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் மனிதனை மனிதனாக மதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக பாடுபடக்கூடிய இயக்கம் தான் இந்த திராவிட இயக்கம். அப்படி இருக்கும் பொழுது இன்றைக்கு ஒரு மனிதனை மனிதனாக பார்க்கின்றதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. பார்த்தோம்னா இன்னைக்கு சுதந்திரம் நம்ம கிடைச்சது அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த காலத்துல ஒரு சுதந்திரத்துக்கு முன்பு 200 ஆண்டுகளுக்கு முன்பு வெள்ளையன் வரும்பொழுது நம்ம வெள்ளையன்னா நம்ம நாட்டை அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு நாம சொல்றோம்.
உண்மையிலேயே வெள்ளையன் நம்மளை அடிமைப்படுத்தினான் அப்படின்னு பார்த்தோம்னா வரலாறு அப்படி சொல்லல. வரலாறு எடுத்து பார்த்தோம்னா நாமும் வெள்ளைக்கு வருவதற்கு முன்பாகவே அடிமைக்கு உண்டான தகுதி அத்தனையும் நமக்கு இருந்தது. அந்த அடிமைக்கு உண்டான தகுதி இருந்ததுனால வெள்ளக்காரன் நாம அன்றைக்கு நாம வாழ்ந்த மக்கள் தொகை 20 கோடி. ஆனா வெள்ளையன் வந்து வியாபாரம் செய்ய வந்தவன் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30,000 பேர் தான் வந்தான். 30,000 பேரு 20,000 கோடியை அடிமைப்படுத்தினா உண்மையிலேயே நம்மளால நம்ப முடியுமானா நாம எல்லாரும் அடிமையாக இருப்பதற்கு அன்னைக்கு பழகி இருக்கிறோம். அடிமையான மனப்பான்மையோடு இருக்கிறதுனால அவன் வியாபாரம் பண்ண வந்தவன் நம்ம அடிமையாக்கி அடிமையாக்கல, அவன் அடிமையா இருக்கிறத பயன்படுத்தி 200 ஆண்டுகள் நம்ம ஆட்சி செஞ்சான் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு இழிவான ஒரு நிலைமை நம்ம வாழ்ந்திருக்கோம். அதை எதிர்த்துதான் அந்த பெரியார் அவர்கள் சுயமரியாதை இயக்கம் என்ற துவக்கி இன்று வரை இந்த நிலையிலே இருக்கின்றார் என்பதை நாம் இங்கே வந்து பார்த்து இங்கே பேச தலைமை உரையாற்ற தலைமையில இருந்து வந்துள்ள சிறப்பு உரையாற்ற வந்துள்ள அனைவருக்கும் வழிவிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில பேச்சாளர், சிறப்பு பேச்சாளர் நா. தேன்மொழி அம்மையார் அவர்கள்.